ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மெயின் டாப்பிக்கே வந்து என் வீட்டில் இருக்கக்கூடிய ஹேங்கிங் பிளான்ட்டோட கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நிறைய ஹேங்கிங் பிளான்ட்ஸ் இருக்குது, அதில் கொஞ்சம் மட்டும் நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து மார்பிள் போத்தோஸுங்க. மணி பிளான்ட்லாம் அதுவும் ஒரு வகை, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பேஸ்கெட் பிளான்ட்டுங்க. இதுவும் வந்து மணி பிளான்ட் எப்படி நம்ம வைக்கிறோமோ அதே மாதிரி ஒரு சின்ன கீழே வச்சாவே போதும், நல்லா பெருசாக அழகாக வளரும். பார்த்தா ட்ராயிங் வரைஞ்ச மாதிரியே இருக்கும். லீவ்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நல்லா சுருண்டு சுருண்டு அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. அந்த பேஸ்கெட் பிளான்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து கோல்டன் போத்தோஸுங்க தோசுங்க. அதுவும் மணி பிளான்ட்டில் வந்து ஒரு வகையை சேர்ந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைட் க்ரீன் கலரில் இருக்கும். இது வந்து வண்டரிங் ஜூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டு வந்து மணி பிளான்ட் மாதிரியே ஹேங்கிங் பிளான்ட்டாக வச்சு ரொம்ப அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். த்ரீ கலர்ஸ் இருக்குது. சில்வர் கலர் தாங்க அதனுடைய மெயினானது. இது வந்து டக் ஃபீட்டுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளான்ட்டு டக் ஃபீட்டு. இதுவும் வந்து ஒரு கொடி மாதிரி படரக்கூடியதாங்க. ஏன் அதுக்கு அந்த பேர் வந்திருக்குதுன்னா, வாத்தோட அந்த பாதம் எப்படி இருக்கும் ஃபீட்டு அதே மாதிரி இருக்குங்க. அதனால தான் அதுக்கு டக் ஃபீட் அப்படின்னு பேர் வந்ததுங்க. இப்போ நீ அப்ளை பார்த்தது என்ஜாய் போத்தோஸுங்க. அது ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. கலர் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நியான் போத்தோஸ். இது வந்து இப்போ தான் வச்சேங்க, கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் வளர வேண்டியது இருக்குது. அதனால சுருண்டு இருக்குது. இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாக நல்லா நீளமாக பெரிய லீஃபாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக. வச்ச உடனே எந்த ஒரு பிளான்ட்டுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாடின மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மான்ஸ்ட்ரா. இது வந்து இலையிலேயே வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதனுடைய வளர்ச்சியே அப்படித்தாங்க. அந்த இலையினுடைய அமைப்பே அப்படித்தான், பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து எங்கள் வீட்டில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிறது. எங்கள் வீட்டில் வந்து நான் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ண மாட்டேங்க. டெய்லி வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிப்பேன். அதாவது டெய் ஒவ்வொரு டைம் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு வாங்குவேன். ஒவ்வொரு டைம் வந்து டூ டேஸ்க்கு ஆகிற மாதிரி வாங்கிப்பேங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கினோம்னா கருவேப்பிலை வந்து ஃப்ரீயாக தருவாங்க. ஆனால் இங்கேயெல்லாம் வந்து கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே காசு தாங்க. நம்ம காசு போட்டு தான் வாங்கணும். நிறைய பேர் வந்து கருவேப்பிலை வந்து செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் குழந்தையிலேருந்து வளர்ந்தேன். என்னோட வீட்டில், என்னோட கிராமத்து வீட்டில் வந்து கருவேப்பிலை வந்து மரமே இருக்குங்க. நிறைய பேர் வந்து அது குத்தகை மாதிரி பேசிட்டு வந்து ஒடிச்சிட்டு போவாங்க. அவங்க வியாபாரம் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்து ஒடிச்சிட்டு போவாங்க. ஒரு பெரிய மரமே இருக்கும், மேலேறி ஒடி ஒடிப்பாங்க அந்த அளவுக்குங்க. அதே மாதிரி அதனுடைய பழங்கள் வந்து நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்கோம், கருவேப்பிலை பழங்கள். இது வந்து நெக்ஸ்ட்டு எங்களோட செடியில் பூத்த பூக்களை வச்சு நான் வந்து கட்டிட்டு இருந்தாங்க. என்னோட எல்லா வீடியோஸ்லேயும் கண்டிப்பாக இந்த பூக்களெல்லாம் வந்து இடம்பெறுங்க. நார்மலான மற்ற நாளே அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னா சொல்லவா வேணுங்க. என்னோட வீட்டில் இருக்கிற அத்தனை ஃபோட்டோஸ்லேயும் நான் பூக்கள் வந்து நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கும் நாங்கள் தருவோம். பக்கத்தில் ஃபேமஸான மாரியம்மன் கோவில் இருக்குங்க, புற்றுக்கண் மாரியம்மன் கோவில். அந்த கோவிலுக்கு வந்து நான் பூ மாலை வந்து கோர்த்து கொடுத்துட்டேங்க. அதே மாதிரி பிள்ளையார் கோயில் வந்து கும்பாபிஷேகம் இன்னைக்கு பிள்ளையார் சாமிக்கும் வந்து மாலை கோர்த்தாச்சுங்க. அது போக மீதி இருக்கிற இந்த அரளி பூக்களை வந்து வச்சு நான் கட்டிகிட்ருக்கேன். எப்பவுமே வெள்ளை கலர் நந்தியவட்ட பூ பெருசு வச்சு நான் கோர்ப்பேங்க. அந்த பூக்கள் வந்து தீந்துருச்சு, மாலை கோர்த்ததுலேயே தீந்துருச்சுங்க. சரி, வீட்டில் இருக்கிற படத்துக்கு வெறும் அரளி மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு தாங்க கட்டிகிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியங்க. Bye friends.